தடையை மீறும் seeman இந்த முறையாவது நடக்குமா என்கிற தலைப்பில் தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோங்க. என்ன தடையை நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அவர்கள் மீற இருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, seeman அவர்கள் இப்போது தான் வந்து தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. அதனால் அவர் எந்த ஒரு போராட்டத்தையும் முன்னெடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா திமுக அரசு அதற்கு எதிரான வேலைகளை செய்துக்கிட்டு இருக்காங்க. முதன் முதல்ல நாம் தமிழர் கட்சி எலெக்ஷன் முடிஞ்சதும் ஒரு கூட்டம் போராட்டத்தை அறிவித்திருக்காங்க. அந்த கண்டன ஆர்ப்பாட்டம் பெருந்திரளாக நடக்கப் போகிறதுன்னு தெரிஞ்ச உடனே வள்ளலாருடைய பெருவெளியை கையகப்படுத்துவதற்கு எதிராகத்தான் அந்த போராட்டம் வந்து பதிவு செய்யப்பட்டது. ஆனால் அதை நிகழ்த்த விடாமல் தடுத்து விட்டனர். அதுவும் எப்படி அப்படின்னா, seeman முதற்கொண்டு இருக்கக்கூடிய அத்துணை தலைவர்களும் வீட்டுக்காவலில் வைத்து அந்த போராட்டத்தை அவர்கள் தடுத்து நிறுத்தியிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து இந்த மாதம் தமிழர்களுக்கு மிகவும் வந்து வருந்தத்தக்கக்கூடிய ஒரு மாதம். இந்த மாதத்தை யாரும் மறப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. மே பதினெட்டு இனப்படுகொலை நாளையொட்டி நாம் தமிழர் கட்சி சார்பாக தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழர் seeman அவர்களுடைய தலைமையில் இன எழுச்சி நாள் நிகழ்வு நடைபெறுவது நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியுடைய தலைமையிலிருந்து தற்போது செய்தி வெளிவந்திருக்குங்க. சனிக்கிழமை அன்று நடக்கிற இந்த நிகழ்வு வந்து காலை பத்து மணி அளவில் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை அலுவலகத்தில் நடைபெற இருக்கிறது அப்படின்னு தற்போது தகவல் வெளியாயிருக்கு. இந்த விடயத்தை வெளியிடும்போது மே பதினெட்டு இனப்படுகொலை நாள் வீரத்தமிழினம் இப்படி வீழ்ந்து போவதா, மானத்தமிழினம் இதை மறந்து போவதா, வீறு கொண்டு எழுவோம் அப்படின்னு ஒரு வார்த்தைகளை பயன்படுத்தி செந்தமிழன் seeman அவர்கள் காலை பத்து மணிக்கு தலைமையில் கூடுறார் அப்படின்னு பதிவு செய்திருக்காங்க. இந்த நிகழ்வில் மாநில, மண்டல, மாவட்ட, தொகுதி உள்ளிட்ட கட்சியுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்களும், அனைத்து பாசறைகளின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும், நாம் தமிழர் கட்சி உறவுகள் மட்டுமன்றி பொதுமக்களும் உணர்வெழுச்சியோடு பங்கு பெறுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்னு சொல்லிட்டு பதிவு செய்திருக்காங்க. ஸோ இந்த நிகழ்வாவது நடக்குமா அப்படின்னு கேட்கறதுக்கான காரணம், ஏற்கனவே வந்து நாம் தமிழர் கட்சி மேலே பல விமர்சனங்கள் இருக்கிறது. இப்போது எலெக்ஷனுடைய ரிசல்ட் வர வரைக்கும் எந்த போராட்டத்துக்கும் அனுமதி கிடையாதுன்னு பண்ணிகிட்ருக்காங்க. நேற்றைய தினம்தான் வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை புலிகள் இயக்கத்தினான தடையை ஐந்து ஆண்டுகள் நீடித்திருக்காங்க. இந்த மாதிரி பல நிகழ்வுகள் நடக்கிறது. வள்ளலார் பெருவெளிக்கு எதிரான போராட்டம் வந்து கைவிடப்பட்ட அந்த சூழல் ஏற்பட்டிருந்த நேரத்தில் இந்த நிகழ்வாவது நடக்குமா அப்படின்னு சொல்லி மொத்த தமிழர்களும் எதிர்பார்க்குறாங்க. அது என்ன அப்படிங்கிறது இன்னும் மூன்று தினங்களுக்கு நமக்கு நிச்சயம் தெரிய போகிறது. நாம் தமிழர் கட்சியுடைய அந்த தடையை மீறி நடக்க வேண்டிய மிக முக்கியமான நிகழ்வு கண்டிப்பாக நடந்தேறும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நீங்கள் இந்த நிகழ்வை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.